வணக்கம். இன்னைக்கு கமெண்ட்டில் ரெண்டு கேள்விகள் கேட்டிருக்காங்க. சுருள்பாசி மாத்திரை தினமும் சாப்பிடலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கடுத்து சப்சா விதை எப்படி சாப்பிட்றதுன்னு கேட்டிருக்காங்க. இந்த சுருள்பாசியை பற்றி சொல்கிற தகுதி எனக்கு இல்லை, என்ன போல அதாவது என்ன சொல்கிறேன்னு சொல்ல தெரியல. காரணம் அதாவது இதுதான், அதாவது ஆஞ்சநேய இதுதான் ராமரையும் லட்சுமணரையும் காப்பாற்றின சஞ்சீவி மூலிகைன்னு நான் நினைக்கிறேன். இதுக்கு என்ன ஆதாரம் அப்படின்னா, ஸ்ரீ ராமபிரானும் லட்சுமணரையும் ரா போரில் ராவணன் சாச்சிட்டார். ஒரு சிவ ராவணன் சாதாரண ஆள் இல்லை. அப்பேற்பட்டவர் என்ன செய்கிறாரு, ராமன் லட்சுமணன் செத்து போயிட்டாங்க அப்படின்னு நினச்சி அவர் போகிறார். இல்லாட்டினா கொண்டெடுத்தே போயிருப்பார். அவர் செத்து போயிட்டான் அப்படின்னு நினச்சி போயிட்டார். கடைசியாக வைத்தியர்கள் வந்து பார்த்துட்டு சஞ்சீவி மூலிகை இருந்தாத்தான் இவங்களை காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொன்னோன்னே ஆஞ்சநேயர் போய் என்ன செய்கிறாரு, ஒவ்வொரு மலையாக தேடி போகிறார். அப்போ இவர் அவங்க சொன்ன வைத்தியர்கள் சொன்ன அடையாளத்தை வச்சு இவர் ஒவ்வொன்றா தேடும்போது இவர் கண்ணுக்கு கிடைக்கல, தெரியலை. அப்போ என்ன செஞ்சார், மலையவே அப்படியே தூக்கிட்டு வர்றார். தூக்கிட்டு வந்து தூக்கிட்டு வர்றையில் ஒவ்வொரு இடங்கள்லையும் ஒவ்வொரு மலை பிசிறுகள் விழுந்ததே அப்படின்னு வரலாறுகள் சொல்லிக்கிட்டு இருக்கு. அது நம்மளுக்கு எப்படின்னு தெரியாது. அப்போ அந்த வைத்தியர்கள் அந்த சஞ்சீவி மூலிகையை எடுத்து ராமபிரானையும் லட்சுமணரையும் சஞ்சீவி மூலிகையால் காப்பாற்றுறாங்க. இது வரலாற்று ஹிஸ்ட்ரி. என்னை பொறுத்தவரை இதுதான் அந்த சஞ்சீவி மூலிகை அப்படின்னு என்னால் உறுதியாக சொல்ல முடியும். காரணம், ஆஞ்சநேயர் கண்ணுக்கு இது தெரியலை அப்படின்னா நம்ம கண்ணுக்கு எப்படி தெரியும்? எவ்வளவு சென்சிட்டிவாக பார்க்குறவர் ஆஞ்சநேயர், அவர் கண்ணுக்கே தெரியலைன்னா அது மற்றவங்க கண்ணுக்கு எப்படி தெரியும்? அப்போ நம்ம கண்ணுக்கு தெரியாத மூலிகை அப்படியா? அப்படிங்கையில் இதில் உள்ள சத்து, அதாவது செத்த சாகிற கண்டிஷனில் இருந்தவங்களை காப்பாற்றுனது இந்த சஞ்சீவி மூலிகை. அதே மாதிரி அதுதான் இதுவாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த சுருள் பாசி ஸ்பைரலி, ஆங்கிலத்தில் ஸ்பைரலினா அப்படின்னு பேர். நீங்கள் பாருங்கள், நெட்டில் பாருங்கள், கண்டிப்பாக இதுக்குள்ள உள்ள சத்துக்கள் ஏதாவது ஒன்று இல்லை அப்படின்னு யாராவது சொல்ல முடியுமா? ஆனால் ஒன்றே ஒன்று சொல்கிறாங்க, என்னென்னா அதாவது இதில் இந்த பு எலுமிச்சம்பழம் மட்டும், எலுமிச்சம்பழத்தில் என்ன சத்துக்கள் இருக்கோ அது மட்டும் இல்லைன்னு சொல்கிறாங்க. அதனால எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சுக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மற்றபடி ஒரு மனித வாழ்க்கை, மனிதனுக்கு மட்டும் இல்லை, எந்தெந்த உயிர்கள் உயிரினங்கள் இருக்கோ அவ்வளவு உயிரினங்களுக்கும் வெளிநாட்டில் என்ன செய்கிறாங்க, வசதி உள்ளவங்க மீன் தொட்டியில் இதுக்கு மீனுக்கு இரையா போட்டு, வசதி உள்ளவங்க, சாதாரண ஆட்கள் செய்ய முடியாது, ஏன்னா கொஞ்சம் விலை காஸ்ட்லியானது. மீன் தொட்டியில் கொண்டு வந்து இதை போட்டு மீனுக்கு உணவு, சரியான உணவுங்க, அருமையாக சாப்பிடும் மீன். எங்கள் ஊரில் ஒரு ஒரு சின்ன ப இதில் கொண்டு போய் சாம்பிளுக்கு இந்த மாதிரி சொல்கிறாங்களே அப்படின்ட்டு நான் தெப்பக்குளத்தில் போட்டேன். மீன் கப்பு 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 கப்புன்னு சாப்பிட்டுச்சு. ஆனால் பக்கத்தில் நிற்க முடியல, அதனுடைய ஸ்மெல்லு முட்டை வாசம் அடிக்கும். ஆனால் அந்த மீன்கள் ஒன்று விடாமல் சாப்பிட்டுச்சு. இதெல்லாம் நான் எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த உலகத்திலேயே மனிதர்களுக்கு கிடைச்ச இன்னைக்கு உணவு, இன்னைக்கு நம்ம எப்படி சாப்பிட்றோமோ அதே மாதிரி நாளைக்கு சாப்பிட்றதுக்கு வாய்ப்பில்லை. ஒரு காலத்தில் காப்பிடி அரிசி சோறு சாப்பிட்டாங்க, ரெண்டு கூழு கட்டி, அதாவது ஒரு கூழு கட்டி இப்படி கை நிறைய அள்ளினா எப்படியும் ஒரு அரைக்கா அப்படியாவது இருக்கும் ஒரு உருண்டை. அந்த உருண்டை ரெண்டு உருண்டை சாப்பிடுவாங்க. நீச்சு தண்ணினா நீரா தண்ணி முதல் நாள் வடித்த சோற்றுல ஊற போட்டுருவாங்க, நைட்டு அப்படி கட்டி மாதிரி தூக்கி போட்டுருவாங்க. மறுநாள் காலையில் கரைச்சி குடித்தா கம்முன்னு இருக்கும் வயிறு. அந்த மாதிரி சாப்பிட்ட உடம்பு இன்னைக்கு ரெண்டு இட்லி சாப்பிட முடியலை, ஒரு இட்லி சாப்பிட முடியாமல் இருக்காங்க. நாளைக்கு இதுவும் இல்லை, என்ன மாத்திரை வடிவத்தில் வருது. விண்வெளியில் போகிற வீரர்கள் அங்கே போய் சாப்பிட முடியுமா? சாப்பிட முடியாது. ஸோ அவங்களுக்கு காலையில் ரெண்டு மாத்திரை, மத்தியானம் ரெண்டு மாத்திரை, ச நைட் ரெண்டு மாத்திரை. எது? இதுதான் அந்த உணவு. சரியா? அது மட்டும் இல்லை, இதை பற்றி சொன்னால் நெஞ்சே வலிக்கும், அவ்வளவு சொல்லலாம். ஒரு என்னென்ன சத்துக்கள் இருக்கோ அவ்வளவு சத்துக்களையும் ஆராய்ச்சி பண்ணுறதுல இருக்குது இந்த சுருள் பாசி. அப்படிப்பட்ட சுருள் பாசி நான் காமிக்கிறேன் பாருங்க. அதாவது பச்சை கலரில், பச்சை கலர், அதாவது லைட்டாக ப்ளூ கலர்னு கூட சொல்லலாம். அதாவது பாருங்க, இதுதான் அந்த சுருள் பாசி. இதில் இல்லாத சத்துக்களே இந்த உலகத்தில் வேறு எதுலையுமே இருக்காது. வேணா உதாரணமாக சொல்கிறேன், டிவியில் காமிப்பாங்க, அந்த ஊட்டச்சத்து இதில் இருக்குது, இந்த ஊட்டச்சத்தில் இருக்குது, நான் உயரமாக வளருவேன், அது இது புரோட்டீன் இருக்குது, அது இருக்குது, இது இருக்குன்னு க சொல்லுவாங்க. அவங்க சொல்கிற ஒரு கிலோ, நல்லா பாருங்கள், ஒரு கிலோ இப்போ ஒரு ஒரு கிலோ பொருள்கள் வாங்கி சாப்பிட்டா என்ன பலனோ, இது ஐம்பது கிராம் சாப்பிட்டா போதும். ஸோ அப்போ எந்த அளவுக்கு இருக்கும்னு நீங்களே நெட்டில், அதாவது சுருள்பாசி அல்லது ஸ்பைரலினாலும் நெட்டில் பார்த்து தெரிஞ்சுக்கிறீங்க. சரியா? உங்களுக்கு வேணும் அப்படின்னா என்னுடைய என்னென்ன என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எக்ஸ்போர்ட், நான் வந்து சாதா த நான் வந்து சாதா வந்து வாங்க மாட்டேன். எக்ஸ்போர்ட் பண்ணுற கம்பெனியில் டைஅப் பண்ணி நான் வாங்கிட்டு இருக்கேன். அதைத்தான் மக்களுக்கு நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னா என்னுடைய பேர் கெட்டு போயிடக்கூடாது அப்படின்ட்டு. ஸோ தரமான சுருள்பாசி வேணும்னா தாராளமாக என்கிட்ட வாங்கிக்கிறங்க. அதே மாதிரி காலையில் இப்போ மாத்திரை வந்து ஒரு இந்த கால் கிராம் கூட தே தேராது, கால் கிராமுக்கு கம்மியாக தான் வச்சுருப்பாங்க. ஸோ அது பத்தாது. மேக்சிமம் ஒரு நாளைக்கு காலையில் ஒரு அஞ்சு கிராம், ச இரவு அஞ்சு கிராம் பாலில் நல்லா காய்ச்சி ஆற வச்சுட்டு ஆறுன பாலில் போட்டு என்ன செய்றீங்க, ஒன்று குடிங்க. அப்படி இல்லை குடிக்கிறதுக்கு கொஞ்சம் ஒமட்டும், ஏன்னா அந்த முட்டையினுடைய வாடை வரும். அதனால் என்ன செய்றீங்க, லைட்டாக கொஞ்சோண்டு என்ன செய்றீங்க, இந்த பொடியை ஒரு கிண்ணத்தில் போட்டு அப்படியே கொஞ்சோண்டு ஒரு ஸ்பூனில் பாலை ஊற்றி அப்படியே உருண்டையாக உருட்டிக்கிட்டு உருண்டையாக போட்டு குடிச்சுப்பிட்டீங்கன்னா அது பாட்டு வயிற்றுக்குள்ளே போயிடும். இல்லைன்னா இப்போ அதாவது நம்ம உடம்புக்கு தேவை, இப்போ குவாட்டையே கண்ணை மூ மூக்கை பொத்திக்கிட்டு குடிக்கும்போது இது உடம்புக்கு உடம்புக்கு கெடுதலையாக இருக்கிறத மூக்கை பொத்திக்கிட்டு குடிக்கும்போது இது உடம்புக்கு ஆரோக்கியமாக இருக்கிறத ஏன் குடித்தா என்ன? நான் சாப்பிட்றேன், உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ என் கையில் இருக்கா இல்லையா? இந்த பாருங்க, என் கையில் இருக்குது, நான் சாப்பிட்றேன், அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதே மாதிரி தான் நீங்கள் காலையில் அஞ்சு கிராம், நான் இரவு அஞ்சு கிராம் சாப்பிடும்போது என்ன ஒரு இதுன்னா, மாத்திரை கடையில் வந்து ஒரு மாத்திரை பத்து ரூபா சொல்லுவாங்க. ஒரு மாத்திரை பத்து ரூபாய்னா ஒரு கால் கிராம் கூட இருக்காது. அப்போ ரொம்ப ஒரு நூறு மில்லி கிராம் இருக்கிறத போய் அவ்வளோ விலை கொடுத்து எதுக்கு வாங்கணும், தேவையா? அப்போ நம்ம என்ன மாதிரி ஆட்கள்கிட்ட இல்லை க நீங்கள் வெப்சைட்டில் வாங்கினீங்கன்னா தரம் குறைவாக இருக்குது, நல்ல குவாலிட்டியானதை உங்கள் மனசுக்கு திருப்தியானதாக பார்த்து நீங்கள் வாங்குங்க. எக்ஸ்போர்ட் பண்ணுற பண்ணுறவங்க யாரோ அவங்கள்ட்ட வாங்குங்க, அப்போ தான் குவாலிட்டி நல்லா இருக்கும். சரியா? அப்போ சுருள்பாசி காலையில் அஞ்சு கிராம், இரவு அஞ்சு கிராம் சாப்பிடுங்க. சரியா? கடையில் வாங்குற மாத்திரை கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும், ஏன்னா அது நூறு மில்லி கிராம் தான் இருக்கும். ஆனால் நம்ம அஞ்சு கிராம் காலையில் அஞ்சு கிராம் சாப்பிட்றதுனால வெளியில் வாங்கி சாப்பிடுங்கன்னு கேட்டுக்கிறேன். மாத்திரையும் சாப்பிடலாம், தாராளமாக சாப்பிடலாம். என்ன கூட ரெண்டு மாத்திரை சாப்பிடணும், அதுக்காகத்தான் சொல்கிறது. அதே மாதிரி இது இந்த சப்சா விதை, இந்த சப்சா விதையை பாருங்க. எங்கள் எங்கள் ஊரில் எனக்கிட்டே என்ன சொன்னாங்க, சப்சா விதை கொடுங்கன்னு கேட்கும்போது என்ன செஞ்சாங்க, இந்த இது கடல் பாசியும் சாப்பிட்டு பாருங்க, சாப்பிடுங்க நல்லா இருக்கும். இங்கே பாருங்க, இது கடல் பாசியா, இது கடல் பாசியா. இதையும் நீங்கள் தண்ணியில் ஊற போட்டியெல்லாம் ஒரு அரை மணி நேரம் கழிச்சு அப்படியே பொதுப்பி வந்துடும், அதையும் சாப்பிடுங்க அப்படின்னாங்க. அதே மாதிரி யூடியூப்லேயும் மற்றவங்களும் சொல்லியிருப்பாங்க, இல்லைன்னு சொல்லலை, இதுதான் அந்த இது பார்த்துக்கிறீங்க. ஆனால் எப்பயுமே நான் சாப்பிடுவேன், நான் சாப்பிட்டு எனக்கு என்ன செய்யுதோ அதை ரிசல்ட்டை தெரிஞ்சுக்கிட்டே மற்றவங்களுக்கு சொல்லுவேன். அந்த அடிப்படையில் இது யார் தயார் பண்ணது, எப்படி தயார் பண்ணது, உண்மையானதா பொய்யானதான்னு தெரியலை. எனக்கு இந்த கடற்பாசி எனக்கு சூட்டபிள் ஆகலை, சத்துக்கள் அதிகமாக கிடைக்கல, ரிசல்ட்டு கிடைக்கல. ஒரே நாளில் எப்படி கிடைக்கல, நான் ஒரு வாரம் சாப்பிட்டு பார்த்தேன், இது யார் தயார் பண்ணதோ தெரியலை. அந்த அடிப்படையில் எனக்கு என்னுடைய அனுபவத்தை சொல்கிறேன். இந்த அதாவது இதை விட இது பவர் கம்மி தான். இதில் ச நான் என்னுடைய அனுபவத்தில் இதுக்கு வேஸ்ட்டு. கடல் பாசி அப்படிங்கிறது எனக்கு இப்போ எனக்கு என்னை பொறுத்தவரை வேஸ்ட்டு. அது என்னன்னு எனக்கு தெரியாது. ஆனால் இந்த சப்சா விதை பார்த்துக்கிறேங்க. இந்த சப்சா விதை என்ன சொல்கிறது, பிரம்ம ரகசிய மூலிகையில் இதையும் சேர்த்துக்கலாம். காரணம் என்ன, ஒரு ரெண்டு கிராம் இப்படி கையால் எடுத்தால் எவ்வளோ எடுக்க முடியும்? ஒரு கிராம் வரும். இந்த பொடி போடுற அளவு இந்த மூணு விரலை வச்சு இப்படி மூணு விர இந்த மூணு விரலை வச்சு அள்ளுனா எவ்வளோ அள்ள முடியும்? அதை எடுத்து ஒரு டம்ளரில் போட்டு ஒரு இரநூறு மில்லி தண்ணியில் ஊற வச்சு உடனே ஊறிடும். ஒரு நிமிஷம் போதும். மிக்சியில் போட்டு அடிங்க, சும்மா கொல கொல கொலன்னு வந்துடும். இதை சர்பத்தில் போட்டு சாப்பிடுங்க. இல்லையா சர்பத்து வாங்க, சர்பத்து பாட்டில் வாங்க வசதி இல்லையா, கொஞ்சோண்டு வெல்லம், அந்த வெல்லத்தை போட்டு நீங்கள் சாப்பிடுங்க. அவ்வளவு சே டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த வெயிலுக்கு தோலையே உரிச்சுக்கிட்டு வர்ற வெயிலுக்கு நம்ம உடம்பை ஏசியாக மாத்துறதுக்கு இதுக்கு நிகர் இதுதான். ஒரு இரநூத்தம்பது முந்நூறு வீடியோக்கு முன்னாடியே இதை நான் போட்டுட்டேன், பார்த்துக்கிறேங்க. அதில் இதுக்கு நிகர் இந்த உலகத்தில் எனக்கு தெரிய வேற எதுவுமே இல்லைங்க. நம்பர் ஒன் ஃபஸ்ட்டு வந்து நம்ம உடம்புல உடனடியாக குளிர்ச்சி பண்ணுறது இந்த சப்சா விதை தான். சரியா? இது ரெண்டு கிட்னி கெட்டு போச்சுன்னு வச்சுக்கிறீங்களே, அவங்களுக்கு கொடுத்து பாருங்க, அவங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஸோ நம்ம உடம்புல குளிர்ச்சி பண்ணுறதுக்கு, நம்ம உடம்புல உள்ள வெக்க நோயை தீர்க்கிறதுக்கு அருமையான மருந்து. இதே நேரத்தில் சர்க்கரை நோய்க்காரங்களாம் இதை சாப்பிட்றாங்கன்னு வச்சுக்கிறீங்களே, காலை சாப்பாடு தேவையில்லை. ஒரு ஒரு அஞ்சு கிராம் எடுத்துக்கிட்டாங்கன்னு வச்சுக்கிறீங்களே, அஞ்சு கிராம் போட்டு மிக்சியில் போட்டு அடித்து சாப்பிடுங்க. காலையில் அவங்களுக்கு சாப்பாடே தேவையில்லை, வெள்ளைக்கட்டியே தேவையில்லை. நான்லாம் வெறும் வாயிலே சாப்பிடுவேன். த இதுக்கு உங்களுக்கு வெல்லம் தேவையே இல்லை, இனிப்பு தேவையே இல்லை. அதே மாதிரி நீங்கள் சாப்பிட்டா காலை சாப்பாடு தேவையில்லை. அந்த அளவுக்கு ஒரு பயனுள்ளது இந்த சப்சா விதை. ஸோ உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள் சப்சா விதைகளை பற்றி இந்த இதை பற்றி இருந்துச்சுன்னா சரி. ஆனால் தினசரி ஒவ்வொரு மனிதர்களும் நல்லா பாருங்க, ஒவ்வொரு மனிதர்கள் வீட்டிலும் இருக்க வேண்டிய ஒரே உணவு எது தெரியுமா? இன்னைக்கு நம்ம சாப்பிட்றோம்ல சாப்பாடு, இந்த சாப்பாடு மிஞ்சி மிஞ்சி போனால் இன்னும் ஒரு பத்து வருஷம் கழிச்சு மறந்து மாத்திரைக்கு வந்துடும் இந்த சுருள் பாசி. ஒரு மாத்திரை போட்டுட்டு பேசாமல் போயிட வேண்டியது. ஏன்னா விவசாய குடும்பங்கள் பூரா அழிஞ்சு போச்சு. உழுது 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 வயக்காட்டில் என் இடம்லாம் பத்து குடும்பம் முளைக்கிற குடும்பம்ங்க. இன்னைக்கு வந்து வேலைக்கு ஆள் கிடைக்காம அந்த இடத்தையெல்லாம் கண்ணீர் விட்டு அழுதுட்டு நான் விற்றுப்புட்டேன்.
ஏன்னா வேலைக்கு ஆள் கிடைக்கல, என்ன செய்யறது? ஒரு ஆளை கூப்பிட்டோம்னா அவங்க பண்ணுற இது சலம்பரி பத்து நிமிஷத்தில் எனக்கு க கம்மாக்கரையில் படுத்து தூங்கிக்கிட்டு எனக்கு சம்பளம் கொடுக்கையில உனக்கு நான் வந்து வேலை பார்க்கணும் ரொம்ப தேவைவாரு. அவங்க ஐயோ அவங்க படுத்துன பாடு, கண்ணீர் விட்டு நான் எவ்வளவுக்கு எவ்வளோ விவசாயத்தை மதிச்சனோ அந்த அளவுக்கு வெறுத்து போய் மனசு நொந்து போய் இடத்தையே விற்றுப்புட்டேன். சரி, அதெல்லாம் இப்போ நம்ம சொல்லணுங்கிற தேவையே இல்லை. அந்த மாதிரி சூழ்நிலை வந்துச்சுன்னா விவசாயம் பூரா இன்றைக்கி வேணால் நீங்கள் தஞ்சாவூரில் விளையலாம், அந்த மற்ற ஏரியாக்களில் விளையலாம். ஆனால் எவ்வளவு நாளைக்கு தான் விவசாயிகள் செத்து செத்து வாழ்வாங்க? ஒரு காலத்தில் இந்த பிரச்சனைகளுக்கு வரும்போது அப்போ என்ன ஆகும்? இந்த சுருள் பாசி தான் உணவாக மாறும். அந்த நேரத்தில் இந்த உணவு நாளைய உணவுன்னு சொல்லலாம். நாளைய உணவு இந்த இதாக மாறப்போகுது. அப்படிங்கிற இன்றைக்கே சாப்பிடுங்க. உடல் ஆரோக்கியத்தில் இதுக்கு நிகர் இதுதாங்க, வேறு எதுவுமே சொல்ல முடியாது. காரணம் அடித்து சொல்லலாம், இந்த உலகத்திலே நம்பர் ஒன் ஊட்டச்சத்து உலக சுகாதார மையத்தால், நான் சொல்லலை, W H O world health ஆர்கனைசேஷனால் அங்கீகரிக்கப்பட்ட உணவு இந்த சுருள்பாசி. வேணா நெட்டில் போய் கேட்டுக்கிறீங்க, பார்த்துக்கிறீங்க. இப்படிப்பட்ட செய்தி மற்றவர்களுக்கும் போய் சேரணும், ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம். இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். வணக்கம், வணக்கம், வணக்கம். ஏன்னா இன்னைக்கு இரவே புத்தாண்டு பிறக்குது. நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.